அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமான தீர்ப்பு இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த மக்களவை தேர்தலில் ஆரம்பித்த பிரச்சனை அப்படின்றது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்குமே தொடர்ச்சியாகவே வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் தேர்தல் ஆணையம் கட்சி சின்னத்தை பறிச்சதும், அதற்கு பிறகு அந்த தேர்தலை சந்திக்க விடாமல் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி தடுத்ததும் அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்கு எவ்வளோ அநீதியை பண்ணணுமோ அத்தனையுமே திமுக கட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தேர்தலில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களையும் தனிப்பட்ட முறையில் மிரட்டுறதுலேருந்து தனிப்பட்ட முறையில் அவங்கள விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறதுலேருந்து எல்லா காரியத்திலுமே ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க திமுக கட்சி. ஆனால் காவலர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே நாம் தமிழ் கட்சி மேலே மட்டும்தான் வழக்குகளே போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குவிந்த வழக்குகள் தான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் சீமான் மேலே மட்டும் இருந்துட்டு இருக்கு. கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேலே வழக்குகள் இருந்தாலுமே ஒரு தனிநபர் மேலே எப்படிடா நூற்றி ஐம்பது வழக்குகள் இருக்கும், அதுவும் ஒரு அரசியல்வாதி மேலே எதனால் வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான வழக்குகள் குவிந்ததற்கு முதல் முக்கிய காரணமே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சி அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா எல்லா பொதுக்கூட்டங்களையும் பார்த்தீங்கன்னா சீமான் விதி மீறிட்டாரு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இடையூறு கொடுத்துட்டாரு அப்படின்றதுல ஆரம்பிச்சு நிர்வாகிகள் அதிக நேரம் பேசிட்டாங்க, அந்த இடத்துல ரொம்ப நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு எல்லா விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேலே வழக்குகளை போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குவிந்த வழக்குகள் தான் கிட்டத்தட்ட சீமான் மேலே பார்த்தீங்கன்னா தற்போது நூற்றி அறுபத்தி மூன்று வழக்குகள் இருக்கு. இந்த மாதிரியான வழக்குகளுக்கு நேரில் ஆஜராக வேண்டிய கட்டாயமே இல்லை அப்படின்னாலும் திமுகவுடைய வலியுறுத்தல்னால சீமான் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கும் அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கும் தொடர்ச்சியாகவே நேரில் நின்னே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளாக்கப்படுறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்னாலேயே நிறைய பொதுக்கூட்டங்களே பாதிப்படைஞ்சிருக்கு. இனிமேலும் சீமான் நேரில் இந்த மாதிரி ஆஜராக வேண்டாம் அப்படின்றதான் தற்போது நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு உத்தரவிட்டிருக்காங்க. சீமான் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் அத்தனையுமே தேவையற்றது அப்படின்னும் இந்த மாதிரியான வழக்குகளுக்கு ஒரு மனிதர் நேரில் நிற்க வேண்டிய கட்டாயமே இல்லை, அதுவும் ஒரு மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய தலைவர் இந்த மாதிரியான வழக்குகளுக்கு நேரில் நிற்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னும் இந்த கட்சியுடைய வழக்கறிஞர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வழக்குகள் ஒவ்வொன்றுத்திற்குமே போதிய விளக்கங்களை கொடுத்து இந்த வழக்குகளை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்றதான் உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர்களுக்கு ஒரு அறிவுரையாக வழங்கியிருக்காங்க. இந்த விஷயம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்திற்கு நான் தனிப்பட்ட முறையிலேயே நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு உருக்கமான நன்றியும் சொல்லியிருக்காரு சீமான். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களுக்கு அமைச்சர் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.